பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா நான் சுதாகர் கூட்டாங்கன்னு சொல்லிட்டு இனியாவுக்கோசம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணிவிட்டு இனியாவையும் இப்போ நல்லபடியாக பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சி வச்சுட்டு வராங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அங்கே போய் சுதாகர் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல், ஏன் பாக்கியா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இதோட பெருசாக தானே ஆரம்பிக்க தானே, என் சம்மந்தி அம்மா ஒரு பொட்டி கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு நாலு பேர் முன்னாடி கேவலமாக இல்லையா, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக கேட்க உடனே பாக்கியவுமே பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிடுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், என்னோடய சம்மந்தி அம்மா நல்லா ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு வந்தாங்க, இப்போ எனக்கு சம்மந்தம் பேசுனதுக்கு அப்புறம் தான் இப்போ தள்ளு வண்டி நடத்துகிற அளவுக்கு இறங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் மூஞ்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்துக்கு போயிடுது. என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, வேறு எப்படி பேச முடியும், நீங்கள் பண்ண காரியத்தினால தானே நான் இப்படி வந்து நின்று இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கோவமாக வெளியே வந்துடுறாங்க. இதனால் செழியன் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாங்க. அவங்க ஏதோ டிப்ரெஷனில் பேசுகிறாங்க அங்கிள், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே வெளியே வந்துட்டு, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற, அவங்க தம் சம்மந்தி எதனா ஞாபகம் இருக்கா இல்லை, நீ இனியோட வாழ்க்கைக்காவது பார்க்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல பாக்கியமே பார்த்துட்டிங்கன்னா அவங்கக்கிட்டையுமே ரொம்ப கோவப்படுறாரு. இனியாவுக்காக மட்டும்தான் நான் ரொம்பவே கோ பொறுமையாக நடந்துக்கிறேன், இல்லைன்னா வேறு மாதிரி இங்கே நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடு. செழியன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஈஸ்வரி கிட்ட சொல்ல ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா செம கோவப்படுறாங்க. இந்த பாக்கியம் ஏன் வர வர சொன்ன பேச்சே கேட்க மாட்டேறா, யார் பேச்சையும் மதிக்க மாட்டேன்றா, அவள் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கா, இவளால் இனியாவோட வாழ்க்கைக்கு ரொம்ப பாதிப்பு வந்துடும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கோபி கிட்ட சொல்ல கோபியுமே வந்துட்டு சரிம்மா பார்த்துக்கல விடுங்க, பாக்கியை வந்துட்டு ஏதோ கோவத்தில் பேசிட்டு இருப்பா, அதெல்லாம் சமாளிச்சிடலாம், அவருமே வந்துட்டு ரொம்ப நல்லவர், அதனால் வந்துட்டு இதை பெருசாக எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைதியாக விட்டுறாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அவசரமாக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஈஸ்வரியும் கூப்பிட, ஈஸ்வரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வரல, என் பேச்சை மீறி தானே நீ ஓப்பன் பண்ணுற, உன் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்துகிட்டு நீ பண்ணுவ, அதுக்கு நாங்கள் எல்லோரும் வரணுமா, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்ல, சரி சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியை பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்காமல் தான் மாமனார்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு என்ன இவ நான் வரலன்னு சொல்கிறேன், என்னை திருப்பி கூப்பிடாம அவ பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கா அப்படின்னு சொல்ல செழியனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அவங்கள வந்து ரெண்டு முறை அம்மா கூப்பிட்டாங்க, நீங்கள் வரதில்லைன்னு சொல்லிட்டீங்க, அதனால தான் அம்மா கிளம்பி போயிட்டாங்க, நீங்கள் எப்போ பாரு அம்மாவை குத்தம் சொல்லிட்டே இருக்காதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்ல வராங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க. டேய் நீ எப்போ பாரு உங்கள் அம்மாவுக்கு தான்டா சப்போர்ட் பண்ணுவேன், உங்கள் அம்மா ஆன்னா நீ ஆவண்ணான்னுவ, கிளம்பி போடா அம்மா பையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவனையும் திட்டி விட்டு இந்த பாக்கியம் வர வர என்ன பண்ணுறானே தெரிய மாட்டேது, அவளுக்கு பணப்பையும் மட்டும் இல்லை ஊரில் இருக்க எல்லா பையுமே பிடிச்சிட்டு இருக்கு, அதனால தான் அவள் இப்படி ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியம் மேலே கோவப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக வீட்டிலே உக்காந்துட்டு இருக்கு. கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ உட்பட யாருமே வந்துட்டு பாக்கியோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் போகிறதே இல்லை. இதனால் பாக்கியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தத்தில் இருந்தாலுமே வெளியில் காட்டிக்காமல் சரி அவங்க வரலைன்னா என்ன நாம் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்துட்டு ரெஸ்டாரண்ட்டை புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. Thank you.